வணக்கம். நாம் இன்றைய ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். பிப்ரவரி இருபத்தி நான்கு சனிக்கிழமைக்கு உண்டான பலன்கள் சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. காரியங்களில் பொறுமை மிக அவசியம். அதிகரிக்கும் செலவுகளால் உங்களுக்கு கையிருப்பு கரையும். சிலருக்கு கடன் வாங்க சூழ்நிலை ஏற்படும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எப்போதும் போலவே இருந்தாலும் பணியாளர்களால் உங்களுக்கு செலவுகள் உண்டாகும். இன்று முருக பெருமானை வழிபட காரிய அனுகூலம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப பெரியவர்களால் காரிய அனுகூலம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வாய்ப்பு உண்டாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சலை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.